என்னுடைய அரசியல் வாழ்க்கையிலே நான் எழுதி பேசிய தருணங்கள் இது ஐந்தாவது தடவையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனது தலைவர் திரு செல்வநாயகம் அவர்களின் பேரில் கீழ் வைக்கப்பட்டிருக்கிற அடிப்படை தீர்மானம் இரண்டிற்கான திருத்த பிரேரணையை பிரேரிக்கும் பொறுப்பை எனது கட்சி எனக்கு கொடுத்திருப்பதை பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். நான் இப்பொழுது வெளிநடப்பு செய்து இதை ஒரு நாடக மேடையாக மாற்ற விரும்பவில்லை. நாளையில இருந்து நாங்கள் வரமாட்டோம். சில தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஏன் நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ண, போங்க, இப்போ போங்க, எழுப்பி போங்க. ஒரு கட்சி ஆட்சியை நாங்கள் எதிர்க்கிறோம், கம்யூனிசத்தை எதிர்க்கிறோம், ஆனால் நாங்கள் சோசியலிசவாதிகள். தமிழில் ஒன்றும் சிங்களத்தில் வேறொன்றுமாக இருப்பதாக செய்யப்பட்ட தற்போதும் செய்யப்படுகிற பிரச்சாரம் முற்று முழுக்க பொய்யானது. முக்கால் நூற்றாண்டுக்கு மேலாக எமது கொள்கையை ஏற்று மாறுகிற போது அவர்களையும் எங்களோடு இணைத்து பயணிப்பதில் நாங்கள் பின் நிற்க மாட்டோம். நாடு ஒரு நாடாக இருப்பதை இலங்கை தமிழரசு கட்சி எதிர்க்கவில்லை. நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே அல்லாமல் டில்வின் சில்வா அல்ல. இந்த விசேஷ நிகழ்விலே தலைமை தாங்குகின்ற வலி தெற்கு பிரதேச சபை தவிசாளர் திரு பிரகாஷ் அவர்களே, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவரும் வடக்கு மாகாண சபை அவைத்தலைவருமாகிய ஐயா CVK Sivagnanam அவர்களே, இன்னொரு நிகழ்வுக்காக போக இருக்கிற காரணத்தினாலே இப்பொழுது இந்த அவையை விட்டு வெளியேறுகிற திரு சித்தார்த்தன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற கட்சி ஆதரவாளர்கள், திரு தர்மலிங்கத்தினுடைய அபிமானிகள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய பணிவான வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் தெரிந்தபடி வழமையாக நான் எழுதி பேசுவதில்லை. என்னுடைய அரசியல் வாழ்க்கையிலே நான் எழுதி பேசிய தருணங்கள் நான்கோ இது ஐந்தாவது தடவையாக இருக்கும்னு நினைக்கிறேன். 15 வருஷம் 16 வருஷத்தில். ஆனால் இன்றைய தினம் சுருக்கமான ஒரு பேச்சாக இருந்தாலும் ஒரு வரலாற்று பதிவாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உரையை நான் முன்னரே எழுதி அச்சடித்து பேசுகிறேன். திரு சித்தார்த்தனிடத்திலே சொன்னேன், அவர் பேச்சுக்கு நிற்காவிட்டாலும் அவருக்கு ஒரு பிரதியையும் கையிலே கொடுத்து விட்டிருக்கிறேன், போகிற போது படித்துக் கொண்டு போகலாம்.
திரு விஸ்வநாதர் தர்மலிங்கம் பொது வாழ்க்கைக்குள்ளே நுழைந்தது 1944ஆம் ஆண்டு. ஆரம்பத்தில் இந்த பிரதேசத்தின் உள்ளூராட்சி சபை அங்கத்தினராக, அப்போது இது கிராம சபையாக இருந்தது என்று நான் நினைக்கிறேன், தெரிவாகி பின்னர் சபையின் தவிசாளராக கடமையாற்றி 52ஆம் ஆண்டிலே இருந்து இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக உடுவில் தொகுதியில் போட்டியிட்டு 60ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திலே முதலிலே வெற்றி பெற்றார். அதன் பின்னர் சகல தேர்தல்களிலேயும் வெற்றி பெற்று 77ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணியின் சார்பில் மீள் நிர்ணயம் செய்யப்பட்ட மானிப்பாய் என்று பெயரிடப்பட்ட தொகுதியிலே வெற்றி பெற்றார். 1960 இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக செயலாற்றி 83ஆம் ஆண்டு பிரிவினைக்கு எதிராக சத்திய பிரமாணம் எடுக்காத காரணத்தினாலே பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகிற வரைக்கும் உடுவில் மானிப்பாய் தொகுதியின் பிரதிநிதியாக இருந்திருக்கிறார். திரு தர்மலிங்கம் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையிலே மிகவும் முக்கியமான அம்சம் தந்தை செல்வா சார்பிலே அரசியல் நிர்ணய சபையில் அவர் முன்மொழிந்த பிரேரணைகள் ஆகும். 1971ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 16ஆம் திகதி அவர் உரையாற்றுகிற போது, எனது தலைவர் திரு செல்வநாயகம் அவர்களின் பேரில் கீழ் வைக்கப்பட்டிருக்கிற அடிப்படை தீர்மானம் இரண்டிற்கான திருத்த பிரேரணையை பிரேரிக்கும் பொறுப்பை எனது கட்சி எனக்கு கொடுத்திருப்பதை பெரும் பாக்கியமாக கருதுகிறேன் என்று ஆரம்பித்து ஏறத்தாழ 2 மணி நேரம் உரையாற்றியிருக்கிறார். அவருடைய பேச்சு இங்க என்னட்ட இருக்குது. அரசியல் நிர்ணய சபையிலே திரு தர்மலிங்கம் ஆற்றின உரை ஒரு மணித்தியாலம் முடிவடைகிற போது ஸ்டான்லி திலகரட்ன சபாநாயகர், அப்பொழுது அரசியல் நிர்ணய சபை தலைவர் சொல்லுகிறார், திரு தர்மலிங்கம் ஒரு மணித்தியாலம் பேசிட்டீங்க. கொல்வினார் சில்வா அரசியலமைப்பு பொறுப்பான அமைச்சர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, அவர் முக்கியமான விடயங்களை பேசுகிறார், அவரை பேச விடுங்கள். பிறகு இன்னொரு தருணத்திலே ஸ்டான்லி திலகரட்ன சொல்றார், ஒரு மணித்தியால 35 நிமிஷம் ஆயிட்டுது. அப்ப தர்மலிங்கம் சொல்றார், அப்ப இப்ப நாங்க ஒரு தேநீர் இடைவேளைக்கு போயிட்டு திரும்பி வருவோம், இன்னும் 30 நிமிஷம் பேச இருக்குது. அதுக்கப்புறம் பேச முடியாது. அதனுடைய தான் நான் சொல்றேன், ஏறத்தாழ 2 மணித்தியாலம் அவர் பேசியிருக்கிறார். அவர் ஆங்கிலத்திலே இதை சொன்னார், இப்படியாக இந்த பொறுப்பை எனக்கு கட்சி கொடுத்திருப்பதை நான் பெரும் பாக்கியமாக கருதுகிறேன் என்று ஆங்கிலத்திலே சொன்னார். சொல்லிவிட்டு அதற்கு முன்னர் தமிழிலே சில வார்த்தைகளையும் பேசியிருந்தார். அவர் ஆங்கிலத்திலே தனது பேச்சை ஆங்கிலத்திலே செய்ய வேண்டும் என்று தன்னுடைய கட்சி தனக்கு உத்தரவிட்டதையும் அங்கே பதிவு செய்திருக்கிறார். இந்த பேச்சை நான் ஆங்கிலத்திலே செய்ய வேண்டும் என்று கட்சி எனக்கு உத்தரவிட்டிருக்கிறது, ஆகையினாலே நான் ஆங்கிலத்திலே செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்றார், மொழிபெயர்ப்பாளர்கள் சரியாக மொழிபெயர்க்க மாட்டார்கள் என்ற காரணத்தால் நான் செய்ய இல்லை, அவர்கள் நல்லா மொழிபெயர்ப்பார்கள். ஆனால் அமைச்சர் கலாநிதி கொல்வின் டி சில்வா சிறுபான்மை இனத்தவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக பல ஆண்டுகளாக போராடிய ஒரு பெரியவர் என்பதை மனதில் கொண்டு எமது கருத்தை அவருக்கு நேரடியாக தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே ஆங்கிலத்திலே உரையாற்றுவதாக சொன்னார். முதலாவது குடியரசு யாப்பொன்றை வரைவதற்காக 70ஆம் ஆண்டிலிருந்து 71ஆம் ஆண்டு இறுதி வரை கொழும்பு நவரங்கஹல மண்டபத்திலே அரசியல் நிர்ணய சபை கூடின போது ஜூலை 1971ஆம் ஆண்டு வரைக்கும் இலங்கை தமிழரசு கட்சி அதிலே பங்கு பெற்றிருந்தது. அங்கே இலங்கைக்கான மாதிரி அரசியல் அமைப்பு ஒன்றை சமர்ப்பித்தது மட்டுமல்லாமல் அதையொட்டி அடிப்படை பிரேரணைகளுக்கு திருத்த பிரேரணைகளையும் முன்மொழிந்தவர் திரு தர்மலிங்கம் அவர்கள். இறுதியாக குறைந்தது உங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியபடி கச்சேரிகளை மக்களால் தெரிவு செய்யப்படும் நிறுவனங்கள் ஆக்குங்கள் என்ற முன்மொழிவும் 88க்கு 13 என்ற வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டது. அது இந்த Constitutional Administrative Law of Sri Lanka JL Cooray, இது ஒரு டெக்ஸ்ட் புக் சட்ட மாணவர்களுக்கு அதில் அந்த பதிவு இருக்கிறது. அதன் பின்னர் தான் தந்தை செல்வா எழுந்து எமது ஆக குறைந்த கோரிக்கைகளை கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் இந்த சபையில் நாம் தொடர்ந்து பங்கேற்பது அர்த்தமற்றது, ஆகையால் நாளையிலே இருந்து நாங்கள் நாளைய தினத்திலிருந்து நாங்கள் வரமாட்டோம் என்று சொன்னார். அவர் சொல்லுகிற போது சொல்லியிருக்கிறார், நான் இப்பொழுது வெளிநடப்பு செய்து இதை ஒரு நாடக மேடையாக மாற்ற விரும்பவில்லை, நாளையில இருந்து நாங்கள் வரமாட்டோம். அப்படி அவர் சொன்னபோது அங்கே இருந்த சில இதை சொல்ற போது நான் எவரையும் புண்படுத்துறதுக்காக சொல்ல இல்லை, நடந்த விஷயங்களை சொல்றேன். சில தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஏன் நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ண, போங்க, இப்போ போங்க, எழுப்பி போங்க, எழுப்பி போங்க. ஆனால் அவர்கள் இருந்து அடுத்த நாள்ல இருந்து தான் பங்கு பெறாமல் விட்டார்கள். அதன் பின்னர் அதற்கு பிறகுதான் தந்தை செல்வாவினுடைய ராஜினாமா, காங்கேசன்துறை இடைத்தேர்தல், 1974ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட தமிழர் கூட்டணி, 76ல் அது தமிழர் விடுதலை கூட்டணியாக பரிமாணம் பெற்று வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு 77ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திலே பொது தேர்தலில் தனிநாட்டுக்கான மக்கள் ஆணையை தமிழ் மக்கள் வழங்கினார்கள். ஆகவே தனிநாட்டை தவிர வேறு வழி இல்லை என்ற தீர்மானத்துக்கு இட்டு சென்ற பாதை அந்த அரசியல் நிர்ணய சபையில் திரு தர்மலிங்கத்தின் பிரேரணைகள் பெரும்பான்மை வாக்குகளால் நிராகரிக்கப்பட்டதிலிருந்துதான் ஆரம்பமானது. சமஷ்டி அடிப்படையிலான புதிய அரசியலமைப்பை நாம் கோரியிருக்கிற இந்த வேளையிலே, இந்த காலகட்டத்திலே 55 வருடங்களுக்கு முன்னர் திரு தர்மலிங்கம் அவர்கள் அரசியல் நிர்ணய சபையிலே முன்வைத்த பிரேரணைகளை ஆராய்வது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அரசியல் நிர்ணய சபையிலே நிறைவேற்றப்பட்ட முதலாவது அடிப்படை தீர்மானம் நாட்டினுடைய பெயர் இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசு, அதான் பெயர். ஸ்ரீலங்கா ஆண்டு இருந்ததை இலங்கை தமிழரசு கட்சி தமிழிலே அது இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசு என்று இருக்க வேண்டும் என்று சொன்னது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது சம்பந்தமான வாத விவாதங்கள் நடைபெற்றாலும் இறுதியிலே இலங்கை தமிழரசு கட்சி அதற்கு சார்பாக வாக்களித்தது. அடுத்த நாள் தந்தை செல்வா அதற்கான காரணத்தை விளக்கி கூறியிருக்கிறார். நாமும் ஜனநாயகத்தையும் சோசியலிசத்தையும் ஏற்றுக்கொள்வதால் அப்படி வாக்களித்தோம் என்று சொல்றார். ஜனநாயக சோசியலிச குடியரசு என்பது நாங்களும் ஜனநாயகத்தையும் ஏற்றுக்கொள்கிறோம், சோசியலிசத்தையும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார். ஆனால் சோசியலிசம் என்ற பெயரிலே கம்யூனிசத்தை ஒரு கட்சி ஆட்சியையும் நிறுவ முயல்வதை நாம் எதிர்க்கிறோம் என்று கூறினார். இன்றைய நிலைமைக்கு இது மிகவும் பொருத்தமானது என்பதால் நான் இதனை இங்கே சொல்லுகிறேன். ஒரு கட்சி ஆட்சியை நாங்கள் எதிர்க்கிறோம், கம்யூனிசத்தை எதிர்க்கிறோம், ஆனால் நாங்கள் சோசியலிசவாதிகள் என்று தந்தை செல்வா அடுத்த நாள் தன்னுடைய உரையிலே சொல்லியிருக்கிறார். இன்றைய நிலைமைக்கு இது பொருத்தமானது. இலங்கை தமிழரசு கட்சி சோசியலிச தத்துவத்தை எமது மூல கோட்பாடாக கொண்ட கட்சி. அதிலும் அமரர் தர்மலிங்கம் ஒரு இடதுசாரியாகவே அறியப்பட்டவர். ஆனால் பொதுவுடைமையை நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் அதன் பேரிலே ஜனநாயகம் அளிக்கப்படுவதை நாங்கள் எதிர்ப்போம். எமது நாடு பன்மைத்துவமான ஒரு நாடு, ஒன்றுக்கு மேற்பட்ட தேசங்களை தன்னகத்தே கொண்ட ஒரு நாடு.
அதனை வலியுறுத்துகிற நாம் பல கட்சி ஜனநாயகத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். இல்லாவிடில் நமது அரசியல் இருப்பு கேள்விக்குறியாகும். ஒரு கட்சி ஆட்சியை நாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. தற்போதைய ஆட்சியாளர்கள் அப்படியான திசையில் நாட்டை கொண்டு செல்ல முனைகிறார்கள். இது நமக்கு மிகவும் ஆபத்தானது. அமைச்சரவை தீர்மானங்கள் அமைச்சரவை கூட்டங்களிலே எடுக்கப்பட வேண்டுமே தவிர பெலவத்தையிலே அல்ல. நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே அல்லாமல் டில்வின் சில்வா அல்ல. இரண்டாவது அடிப்படை தீர்மானம் இலங்கை ஒரு ஒற்றையாட்சி அரசு என்பதாகும். இதிலேதான் திரு தர்மலிங்கம் அவர்கள் அது சமஷ்டி அரசாக இருக்க வேண்டும் என்ற திருத்தத்தை பிரேரித்து அந்த மிகவும் நீண்ட உரையொன்றை ஆற்றினார். இது வரலாற்று சிறப்புமிக்க உரை. அதிலே சோவியத் ரஷ்யா, யூகோஸ்லாவியா மற்ற பொது உடைமை நாடுகளிலே காணப்படும் இணைப்பாட்சி, சுவிட்சர்லாந்திலே காணப்படுகிற கூட்டாட்சி போன்ற முன்மாதிரிகளை விளக்கி காண்பித்தார். லெனின் எப்படியாக தேசங்களின் சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தினார் என்பதை எடுத்துச் சொன்னார். அன்றைய அரசு சுதந்திர கட்சி மற்றும் இடதுசாரிகளான சமசமாஜ கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவற்றின் கூட்டாக இருந்ததால் அவர்களுடைய தத்துவங்களையே உபயோகித்தார். இதுவும் இன்றைய ஆட்சியாளர்களுக்கும் பொருத்தமானதொன்று. 1982ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே JVP சார்பாக போட்டியிட்ட அவர்களுடைய ஸ்தாபக தலைவர் ரோஹண விஜயவீரர் தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு என்று கூறி போட்டியிட்டவர் என்பதை நாங்கள் ஞாபகத்திலே கொள்ள வேண்டும். நான் சொன்ன இந்த அடிப்படை தீர்மானங்களிலே நாட்டின் பெயர் ஜனநாயக சோசியலிச குடியரசு என்றும், பெரிதாக அரசு, நாட்டின் பெயர் ஜனநாயக சோசியலிச குடியரசு, ஆனால் அரசு ஒற்றையாட்சியா அல்லது என்ற சமஷ்டியா என்ற விவாதத்தையும் கொண்டிருந்தது. நாடு ஒரு நாடாக இருப்பதை இலங்கை தமிழரசு கட்சி எதிர்க்கவில்லை. முதலாவது அடிப்படை தீர்மானத்துக்கு சார்பாக வாக்களித்தோம். நாடு ஒரு நாடாக இருப்பதை இலங்கை தமிழரசு கட்சி எதிர்க்கவில்லை. ஸ்ரீலங்கா என்ற சொல் தமிழில் இலங்கை என்று மாற்றப்பட வேண்டும் மட்டும் கேட்டிருந்தோம். ஆனால் அரசை பொறுத்தவரையிலே அது ஒற்றையாட்சியாக இருக்க முடியாது, சமஷ்டியாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். 2016 இருந்து 19 வரையான அரசியலமைப்பு உருவாக்க முயற்சிகளிலும் இதே அணுகுமுறைதான் கையாளப்பட்டது. அரசை குறித்து சொல்லுகிற ஒற்றையாட்சி என்கிற பதம் நீக்கப்பட்டு நாட்டை குறித்து சொல்லுகிற ஒருமித்த நாடு என்ற சொற்பதம் உபயோகிக்கப்பட்டது. சிங்கள மொழியிலும் அதே அணுகுமுறையே கையாளப்பட்டது. தமிழில் ஒன்றும் சிங்களத்தில் வேறொன்றுமாக இருப்பதாக செய்யப்பட்ட தற்போதும் செய்யப்படுகிற பிரச்சாரம் முற்று முழுக்க பொய்யானது. தற்போதுள்ள அரசியல் அமைப்பிலே அரசை குறிக்கிறதான ஏக்கிய ரஜய என்ற சொற்பதம் தவிர்க்கப்பட்டு நாட்டை குறிக்கிறதான ஏக்கிய ராஜ்ய என்ற சொற்பதம் உபயோகிக்கப்பட்டது. தமிழிலே செய்யப்பட்டதே சிங்களத்திலேயும் செய்யப்பட்டது. சிங்களத்திலே ரஜய என்றால் ஆட்சி, ராஜ்ய என்றால் நாடு. இரண்டும் ஒரே மாதிரியான சத்தம் இருக்கிறதை வச்சுக்கொண்டு ஏக்கிய ராஜ்ய என்றால் ஒற்றையாட்சி, ஏக்கிய ராஜ்யம் என்றால் ஒற்றையாட்சி என்று இன்றைக்கும் பொய்யான பிரச்சாரம் செய்யப்படுகிறது. ஒற்றையாட்சி என்ற சொல்லுக்கு பதிலாக சமஷ்டி என்ற சொல் பிரதியீடு செய்யப்பட வேண்டும் என்ற திருத்த பிரேரணையை தர்மலிங்கம் முன்வைத்திருந்தாலும் கூட தன்னுடைய பேச்சின் இறுதியில் சமஷ்டி என்ற சொல்லை உபயோகிப்பதில், அந்த சொல்லை உபயோகிப்பதில் அரசாங்கத்துக்கு பிரச்சனை இருக்குமாக இருந்தால், நான் முன்னர் குறிப்பிட்டது போல அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியபடி கச்சேரிகளை இல்லாமல் ஆக்கி மாவட்ட சபைகளை நிறுவுமாறு கேட்டுக்கொண்டார். தேர்தல் காலத்திலே அரசாங்கத்தில் உள்ள கட்சிகள் வெளிப்படையாகவே சமஷ்டிக்கு எதிராக பிரச்சாரம் செய்து மக்கள் ஆணையை பெற்றிருந்தமையே இந்த விட்டுக் கொடுப்புக்கு காரணமாகவும் அவர் விளக்கி கூறியிருந்தார். சமஷ்டி ஆட்சி முறையே சமஷ்டி கட்சி, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அடிப்படை கொள்கை. அதனால் தான் அதுக்கு பேரே சமஷ்டி கட்சி. இந்த பேச்சுக்கள் எல்லாவற்றிலேயும் எங்கேயும் இலங்கை தமிழரசு கட்சி என்று சொற்பதம் பாவிக்கப்பட இல்லை. பெடரல் பார்ட்டி தான் இருக்கு, சமஷ்டி கட்சி தான் சொல்லியிருக்கேன். திரு we Dharmalingam federal party. ஏன்னா கட்சியில பேரே அதுதான். நாங்கள் தான் சமஷ்டி கட்சி, எங்களுடைய அடிப்படை கொள்கையே சமஷ்டி. ஆனால் பேர் பலகைகளிலே தொங்கிக் கொண்டிருக்காமல் யாப்பின் உள்ளடக்கத்திலே அது அமைய வேண்டும் என்பதையே பண்டா செல்வா ஒப்பந்தம், டட்லி செல்வா ஒப்பந்தம் என்பன சுட்டி நிற்கின்றன. அந்த ரெண்டு ஒப்பந்தத்திலேயும் சமஷ்டி என்ற சொல் இல்லை. 1971ஆம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபையிலே இலங்கை தமிழரசு கட்சி முன்வைத்த மாதிரி அரசியல் அமைப்பும், அதில் பிரதி ஒன்று இருக்கிறது, மாதிரி அரசியல் அமைப்பும் திரு தர்மலிங்கம் முன்மொழிந்த இரண்டாம் அடிப்படை தீர்மானத்துக்கான திருத்தமும் சமஷ்டி என்ற சொல்லை கொண்டிருந்தாலும் கூட உள்ளடக்கம் சமஷ்டி அடிப்படையில் இருப்பதே முக்கியமானதொன்று என்பதை தந்தை செல்வாவினுடைய அணுகுமுறை, அதையே திரு தர்மலிங்கமும் கடைபிடித்தார். அதையே இலங்கை தமிழரசு கட்சியும் தொடர்ந்து கடைபிடிக்கும். இலங்கை தமிழரசு கட்சி அன்று முன்மொழிந்த மாதிரி அரசியலமைப்பு இன்றைக்கும் பொருத்தமானது என்பது என்னுடைய கருத்து. அந்த மாதிரி அரசியலமைப்பின் சில கூறுகளை திரும்பவும் ஆராய்வது நல்லது. குறிப்பாக அரசியல் கட்டமைப்பு, இந்த யூனிட்ஸ், அலகுகள் என்று நாங்கள் சொல்றது அரசியல் கட்டமைப்பு 5 மாநிலங்களையாகவும் தலைநகரம் மத்திய அரசின் கீழ் வருவதாகவும் செய்யப்பட்ட முன்மொழிவு. இது எங்கட முன்மொழிவு? 5 மாநிலங்கள், தலைநகரம் மத்திய அரசாங்கத்துக்கு கீழ் வரும். அந்த 5 மாநிலங்கள் என்னவென்று பார்த்தால், 1 தெற்கு மேற்கு பிரதேசங்களை கொண்ட ஒரு மாநிலம், 2 வடமத்திய வடமேல் பிரதேசங்களை கொண்ட மாநிலம், 3 மத்திய பிரதேசங்களை கொண்ட மாநிலம், 4 வட வடகிழக்கு பிரதேசங்களை கொண்ட மாநிலம், வட வடகிழக்கு பிரதேசங்களை கொண்ட மாநிலம், ஐந்தாவது தென்கிழக்கு பிரதேசங்களை கொண்ட மாநிலம். இது எங்களுடைய முன்மொழிவு மாதிரி அரசியலமைப்பில் இருக்குது. பின்னைய காலங்களிலே தமிழர் விடுதலை கூட்டணிக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கும் இடையில் ஏற்பட்ட இணக்கப்பாடுகளிலேயும் தென்கிழக்கு முஸ்லிம் மக்களுக்கான ஒரு தனி அலகு என்பது 3 தெரிவுகளிலே ஒன்றாக காணப்பட்டது. அந்த விடயத்திலேயும் ஆரம்பத்திலே இருந்தே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய யாப்பின் விதி 2 கட்சியின் நோக்கமாக ஒரு சுயாட்சி தமிழ் அரசும் ஒரு சுயாட்சி முஸ்லீம் அரசும் என்கின்ற அடிப்படை கோட்பாடு தொடர்ச்சியாக பேணப்பட்டு வந்துள்ளது என்பதையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். 1949ஆம் ஆண்டு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் அடிப்படை கோட்பாட்டோடு முரண்பட்டு பிரிந்து சமஷ்டி கட்சியாக உருவெடுத்த இலங்கை தமிழரசு கட்சி தொடர்ந்தும் தனது அடிப்படை கொள்கை கோட்பாட்டோடும் தந்தை செல்வாவின் அணுகுமுறையோடும் பயணிக்கிறது. வேறு கொள்கைகளை கொண்டிருந்த மற்ற கட்சியினர் முக்கால் நூற்றாண்டுக்கு மேலாக எமது கொள்கையை ஏற்று மாறுகிற போது அவர்களையும் எங்களோடு இணைத்து பயணிப்பதில் நாங்கள் பின் நிற்க மாட்டோம். அதுக்கு ஒரு சான்று இருக்கிறது. திரு தர்மலிங்கம் தன்னுடைய நீண்ட உரையை முடித்த பிறகு அப்பொழுது இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி உறுப்பினராக இருந்த வட்டுக்கோட்டை பாராளுமன்ற உறுப்பினர் திரு தியாகராஜா எழுந்து பேசுகிறார். அவர் பேசுகிற போது ஆங்கிலத்தில் இருப்பதை அப்படியே வாசித்து விட்டு நான் தமிழில் சொல்லுகிறேன்.
Mr. A. Thiagaraja Vaddukoddai. Mr. President, I should like to speak on this very important issue which has been hanging fire for the last 2 decades and causing a lot of problems for the country, especially in the sphere of economic development. Had our leader, Mr. G.G. Ponnambalam, been here, G.G. Ponnambalam தோற்று விட்டார் 70ஆம் ஆண்டு, அவர் இருக்கையில. இப்ப சொல்றார், என்னுடைய தலைவர் ஜிஜி பொன்னம்பலம் இங்கே இருந்திருந்தால் he would have taken this opportunity to make an eloquent speech on this issue. In fact, he would have said that had he been a Sinhalese himself, he would have been very glad to concede the Federal Party's demand for the simple reason that it would have gone against the very interests of the Tamils. என்ன சொல்றார்? திரு ஜிஜி பொன்னம்பலம் இங்கே இருந்திருந்தால் அவர் என்ன சொல்லியிருப்பாராம்? நான் ஒரு சிங்களவனாக இருந்திருந்தால் இந்த சமஷ்டி கட்சி கேட்கிறத கொடுத்திருப்பேன், ஏனென்றால் அது தமிழ் மக்களுடைய நன்மைக்கு பாதகமான ஒன்று, ஆனபடியாக அதை கொடுத்து துளைப்பம் என்று கொடுத்திருப்பேன் என்று அவர் சொல்லியிருப்பார். சமஷ்டிக்கு எதிரான மிக வன்மையான நிலைப்பாட்டை தமிழ் காங்கிரஸ் எம்பி தியாகராஜா எழும்பி பேசியிருக்கிறார். தர்மலிங்கம் பேசுகிற உடனேயே எழும்பி பேசியிருக்கிறார். ஆனால் முக்கால் நூற்றாண்டாக நாங்கள் சமஷ்டி கொள்கையை தான் வச்சிருக்கிறோம். இப்படியான கொள்கைகளை கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்ப மாறி நாங்களும் சமஷ்டி என்று சொல்லி வந்துட்டார்கள். அதைத்தான் நான் இங்க சொல்றேன். அப்படி எங்களுடைய கொள்கையை ஏற்று அவர்கள் மாறுகிற போது அவர்களை எங்களோடு இணைத்து பயணிப்பதில் நாங்கள் பின்னிற்க மாட்டோம். எமது கொள்கையையும் அணுகுமுறையையும் முதலாவது குடியரசு யாப்பு இயற்றப்பட்ட அரசியல் நிர்ணய சபையிலே திரு தர்மலிங்கம் அவர்கள் விவரமாக ஆற்றிய உரையை நினைவுபடுத்துகிற இந்த வேளையிலே அதையும் தெளிவாக அறிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.